வணக்கம்.
ஆத்மானுக்கம்பா
மனிதனுடைய பாவ புண்ணியங்களில் ஆன்மாவுக்கு பங்கு உண்டுங்களா?
ம் பங்கு இல்லை,
பங்கு இல்லைன்னு சொன்னால் அது இறைவனோட வந்த இறைவன்கிட்ட இருந்து வந்த பொருள் மீண்டும் இறைவன்கிட்ட சேர்ந்துடலாம் இல்லையா? ஏன் பிறப்பு எடுக்குது?
சேராது. ஏ ஏன்னா ஆன்மாவனுடைய குழந்தை தான் மனம்.
அதுக்கு என்ன காரணம்? சரி,
இப்போது நீ ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு குழந்தையாக பிறந்த,
ஆமாம்,
நீ எந்த பாவ புண்ணியமும் பண்ணலை.
ம்,
ஆனால் உன்னுடைய தாய் தகப்பனோடு நீ சேரலாம், சேர முடியாது. ஏன்னா நீ ரெண்டு பிள்ளைங்களை பெற்றுட்ட, உலக வாழ்க்கையில் நன்மை தீமைகளை செய்துட்டு, அப்போ அந்த நன்மை தீமைகளை தீக்கிறதுக்கு நீ பிறப்பெடுத்து தான் ஆகணும். இது ஏன் இந்த நன்மை தீமைகள் நடக்குது அப்படின்னா மனத்தினுடைய செயல்பாடுகள். ஆன்மாவினுடைய குழந்தை மனம். அந்த மனம் வந்து நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். ஆன்மாவுக்கு வந்து தீமைன்றதே அறியாத பொருள் அது. ஆனால் மரண தருவாயில் இந்த மனம் செய்த நன்மையும் தீமையும் ஆன்மாவோடவே கலக்குது. அப்போ ஆன்மாவில் அந்த மனம் போய் சேர்ந்ததால் ஆன்மாவிலையும் நன்மை தீமை இருக்குது. அந்த நன்மை தீமைக்கு தான் கர்ம பலனுன்றது. அப்போ அந்த கர்ம பலனை தீக்கிறதுக்கு திருப்பி ஒரு உடலை எடுத்து கொடுத்து இந்த மனமாகப்பட்டது திருந்திடும், நன்மையை செய்யும், கடவுள் வழிபாட்டில் போகும் அப்படின்றதுக்காக இந்த ஆன்மா திருப்பி உடல் எடுத்து கொடுக்குது. ஆனால் இது செய்த நன்மை தீமை கா கா எவ்வளோ இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆன்மா உடல் எடுத்து கொடு. ஒரு நொண்டி உடலை கூட்டிலையும் பூந்துக்குது, ஒரு குருடனுடைய கூட்டிலையும் பூந்துக்குது, ஒரு நல்ல சுகவாசினுடைய கூட்டிலையும் பூந்துக்குது.
ஆமாம், ஆமாம்,
இதெல்லாம் எதுக்காக இப்படியெல்லாம் போகிறது அப்படின்னா இந்த மனமாகப்பட்டது ஒரு நாள் திருந்திடும், ஒரு நாள் நல்லதையே செய்ய நினைக்கும், ஒரு நாள் கடவுள் வழிபாட்டை தவிர வேறு தெரியாமல் நிலைமைக்கு வரும். அப்போது இந்த மனத்தோடு சேரும்போது சுத்த பொருளாக இந்த மனம் போய் சேரும். சுத்த பொருளாக சேரும்போது இந்த நன்மை தீமை ஆன்மா வண்டை இப்போ இல்லை. இல்லாத போது இந்த உலக வாழ்க்கை அதுக்கு தேவையில்லை.
தேவையில்லை,
உலக வாழ்க்கை தேவையில்லாத போது இறைவனோட கலக்கும். ஆனால் இந்த நன்மை தீமைகள் எடுத்துக்கின்னு இறைவனோட போனால் சேராது.
சேர
எண்ணெயும் தண்ணியும் சேருமா?
சேராது.
சேராது. ஒன்று எண்ணெயோடு சேரணுன்னா எண்ணெய் ஆகணும், இல்லை தண்ணியோடு சேரணுன்னா தண்ணி ஆகணும். அப்போ இந்த மனமாகப்பட்டது செய்த தவறுகள் இல்லாமல் நன்மையாகி ஆன்மாவோட சேர்ந்ததுன்னா இறைவன் என்னன்னா ஆன்மாவும் எண்ணெயாக போய் ரெண்டும் கலந்துடும். அப்போ பிறப்பு கிடையாது. இப்படி எல்லாராலையும் நடக்க முடியாது. இந்த எல்லாராலையும் நடக்க முடியாததால் தான் யாரோ ஒருத்தன் இதை உணர்ந்து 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 பல பிறவியாக உணர்ந்து நமக்கு இந்த உலக வாழ்வு வானா இறைவன் வாழ்வு போகணும் அப்படின்னு மகான்களாக மாறுறாங்க. அவங்க மட்டும்தான் இறைவனோட கலக்க முடியும். மற்ற மனம் இருக்கிற யாருமே இறைவனோட கலக்க முடியாது. மனத்தினுடைய நிலை என்னன்னா ஆசை.
பாசம், காமம், இந்த மூணும் மனத்தினுடைய நிலை. இந்த மூணு இருக்கிற வரைக்கும் நீ கடவுளை அடைய முடியாது, பார்க்கவும் முடியாது, சேரவும் முடியாது. இந்த மூணு மனத்துக்குள்ளேருந்து எப்போ அழியுதோ அவன் போய் சேருவான். அதை அழிக்கக்கூடியவன் மனிதனாக இருக்கும்போது அழியணும். பிரபஞ்ச வாழ்க்கையை விட்டு இறை வாழ்க்கையிலேயே செயல்பட்டான்னா மனம் சுத்தமாயிடும். சுத்தமாகும் போது ஆன்மா பிறப்பெடுக்காது, அதோட இறைவனோட கலக்கும். அதனால்தான் காஞ்சி பெரியவர் ஒரு விஷயத்தை சொல்லுவார், இறைவனோட கலக்கிறவனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவார்.
ம்
அவன் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் எந்த வறுமை நிலையிலையும் மாறாமல் கடவுள் வழிபாட்டில் இருக்கிறானோ அவன் இறைவனை சேர போகிறான்ற அடையாளம் அது. ஏதோ ஒரு நேரம் போகிறான், கோயிலில் போய் சாமி கும்பிட்றான், வந்துடுறான், மீதி அவன் ஊர் விஷயத்தையும் வீட்டு விஷயத்தையும் பார்க்கும்போது அவனுக்கும் கடவுளுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்ட்டு. அந்த மாதிரி மனிதனுடைய மனம் முதல்ல சுத்தமாகணும். ஆன்மா சுத்தமாகணும்னு எந்த மகானுமே சொல்லலை. எல்லா மகான்களும் மனத்தை பற்றி தான் பேசினாங்க. ஏன்னா இந்த மனம்தான் இந்த உலக இயக்கம், உலகம்தான் மனத்தினுடைய இயக்கம். மனத்தினுடைய இயக்கம் ஐம்புலனுடைய ஆதிக்கம்.
ஆமாம்.
ஐம்புலனுடைய ஆதிக்கம் இருக்கிற வரைக்கும் வெளி உலகத்தை பார்த்து பேசி கேட்டு பழகிற வரைக்கும் மனம் சுத்தமடையாது. எல்லா செயல்களையும் இந்த புலன்களுடைய இயக்கத்தை எப்போ நிற்குதோ அப்போ தீமைன்றது மனத்துக்கு கிடையாது.
சரி.
அப்போ நன்மை மட்டும்தான். அப்போ தான் இறைவனோட சேரும்.
ஒரு சராசரி மனிதன் வந்து இந்த மாதிரி மன இயக்கத்தை நிறுத்திட முடியுங்களா?
முடியாது.
முடியாது,
அதனால் இறைவனோட சேரவும் முடியாது.
சேர முடியாது. ஆனால் அவங்க பிறவியிலேயே வந்து சுத்த பிறவி. இப்போ திருவள்ளுவர் சொன்ன மாதிரி குணம், குடி, நற்குடி பிறப்பு, இப்படிப்பட்ட நல்ல அப்பா அம்மாவுக்கு நல்ல சூழ்நிலையில் பிறக்கக்கூடிய பிறந்த ஒரு குழந்தை.
ம்
அவங்க வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப அழுத்தமாகவும் திருத்தமாகவும் தினமும் கடவுளை கும்பிடக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்து கடவுளையே நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவர்.
சரி சரி,
ஆனால் வந்து அவர் வந்து முழுமையாக ஒரு ஆன்மீகவாதியாவோ இல்லை உங்களை மாதிரி ஒரு இந்த நன்மை தீமை ரெண்டைத்தையும் அறுத்து ஞானி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது கடைசி வரைக்கும்.
போ போக தான் செய்யும்.
அப்படிப்பட்ட
ஏன்னா அந்த அப்பா அம்மா நல்ல பக்தி பண்ணாங்களே, அந்த அப்பா அம்மா படைச்சது உடல் தானே.
ஆமாம்,
உள்ளகிற பொருளை அவங்களால படைக்க முடியாது.
மனமும் அதில் கட்டுப்படும் இல்லைங்களா?
மனம் கட்டுப்படாது.
உடல்
மனம் வந்து இந்த உடலுன்ற ஒரு உறுப்பை வச்சுக்கின்னு இயக்கத்தை நடத்துது. அப்போ இந்த மனம் இந்த அப்பா அம்மா செய்தது கிடையாது.
இல்லையா, ஒரு உடலில் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்னு நாலு பிரிவுகளாக வந்து உடலில் இயக்கம் நடத்துது.
ஆமாம், அஞ்சு பேர் அஞ்சு விதமாக இயக்கம் நடத்துது.
அப்போது
மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், மனம். இது இந்த நாலு இல்லாமல் ஆன்மா. இந்த அஞ்சோடு தான் இயக்கம் நடத்துது.
ஆன்மாவை தான் இப்போ ஆன்மாவை நம்ம கணக்க வைக்க முடியாதுங்களா?
ஆன்மா கணக்கு வைக்க முடியாது.
ஏன்னா மனம் செய்கிறது தானே அது.
ஏன்னா இயக்கத்தில் இல்லை. எது இயக்கத்தில் இருக்குதோ அதை தான் நம்ம கணக்கெடுப்போம்.
ஆ அதுதான் கணக்கெடுக்க முடியும்.
அப்போ இயக்கத்தில் இருக்கிறது மனம்தான்.
ஆன்மாக்கு மனம்தான்.
இந்த மனமாகப்பட்டது இந்த நல்ல பக்திமானுடைய உடலில் வந்து புகுந்தது கொடூரமானது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்
கலைஞர்னுடைய அப்பா அம்மா திருவாரூர் கோயிலில் பயங்கர பக்தி பண்ணுவாங்க
ம் ஆமாம் ஆமாம்.
இல்லையா? ஆனால் அந்த அந்த மாதிரி பக்தி பண்ணவங்களுக்கு ஒரே ஒரு புள்ள கலைஞர்.
ம்.
ஆனால் கடவுளே கதின்னு இருந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்த புள்ள கடவுளே இல்லைன்னு இருந்தார். இதுக்கு காரணம் என்ன சிந்திச்சிங்கன்னா தெரியும்.
<laughs> நல்ல உதாரணம். ஆ.
அப்பா அம்மா கடவுள் பக்தி உள்ளவங்க, அந்த ஆன்மாவுக்கு கடவுள் பக்தி உள்ளது, அந்த மனத்துக்கு கடவுள் பக்தி உள்ளது. ஆனா இது இந்த உடலுக்குள்ள புகுந்ததுக்கு கடவுள் பக்தியே இல்லாதது.
ம்.
அப்போ இதனுடைய வழி வேற, தாய் தகப்பனுடைய வழி வேற. இப்போ நீ கடவுள் பக்தி பண்ணீன்னா உனக்கு கடவுளுடைய அருள் உண்டு.
ம்.
நான் கடவுள் பக்தி பண்ணா எனக்கு உண்டு. ஆனா நீ பண்றது தவறு, நான் கடவுளே இல்லைன்றேன் அப்படி நான் உட்காந்தேன்னா அதனுடைய நன்மை தீமைகளை நான் தான் அனுபவிக்கணும். கடவுளுக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது.
ஆமாம்.
இதுதான் இன்னைக்கு உலகத்தில் நடந்துன்னு இருக்குது.
சரி.
இது எந்த ஒரு மனிதனும் நீ மகான் ஆவாத, நீ ஞானி ஆவாத, நீ கடவுளாகாத, ஆனால் ஒரு நல்ல மனிதனாக வாழணும், நல்ல அறிவோட வாழணும், கெட்ட எண்ணங்களை தவிர்த்து வாழணும்னா ஆன்மீக பாதையில் நீ பயணம் பண்ணணும்.
ம். வா. ஆமாம் ஆமாம்.
எவன் ஒருத்தன் அந்த ஆன்மீக பயணில் உதவி பயணம் பண்ணுறானோ அவனால் மட்டும்தான் அந்த கடவுள் அடைய முடியும். அப்போது ஆன்மீகத்துக்கும் பக்திக்கும் ஒன்று தானே. அவனும் தான் கோயிலில் போய் கும்பிட்றான், ஆன்மீகம்னாலும் கோயிலில் போய் கும்பிட்றானேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம். ம்.
இல்லை, ஆன்மீகம்ன்றது எப்படின்னா அவன் உயிரையே நினைக்கக்கூடியவன்.
ம்.
பக்தி எப்படின்றனா உடலையே நினைக்கக்கூடியது. அப்போ பக்திக்கும் ஆன்மீகத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. கடவுள்கிட்ட ஆன்மீகத்தை நினைக்கிறவன் தான் தான் கடவுள், தனக்குள்ள தான் கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவன் ஆன்மீகவாதி.
ம்.
கடவுள் வெளியேந்து நம்மளை காப்பாற்றுறார், கடவுள் வெளியேந்து நமக்கு கொடுக்குறார், கடவுள் வெளியேந்து பழி வாங்குறார் அப்படின்றது பக்தி. அதனால் பக்தி வேற, ஞானம் ஆன்மீகம் வேற.
சரி
இந்த நல்ல தாய் தகப்பனுக்கு இந்த குழந்தை ப நல்ல பக்தி உள்ள குழந்தை தானே பிறக்கணும்னா பிறக்காது.
சரி.
நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஒரு காலனி, ஒரு ஊர் இருக்குது.
ம்.
காலனியில் கடவுள்னா என்னான்னு தெரியாத இடம், ரொம்ப கரடு முரடாக வாழறாங்க.
ம்.
அந்த இடத்துல ஒரு குழந்தை பிறக்குது ஒருத்தனுக்கு. அந்த இடத்துல பிறந்த குழந்தை ஓயாமல் கோவிலுக்கு போகுது, ஓயாமல் பக்தி பண்ணுது.
ம்.
ஆனால் அங்கே யாருமே இந்த குழந்தை மாதிரி பக்தி பண்ணலை. இதுக்கு என்ன காரணம்? ஒரு வேதம் தெரிஞ்ச ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறகுது.
ம்.
வேத பாடசாலை நடத்துகிறாரு, அவருக்கும் வேதம் தெரியும், அவருக்கும் பக்தி தெரியும்.
ம். ம்.
ஆனால் அந்த குழந்தைக்கு அது பிடிக்கல. இவர் செய்யறதெல்லாம் செயல் சரியில்லை, நான் என்ன வேலைக்கு போகணும், நான் என்ன திருடணும், நான் என்ன அடிக்கணும் அப்படின்ற செயலே செய்யுது. நல்ல வேத தெருக்கிறதுக்கு பிறந்த குழந்தை.
ஆ ஆ ஆ.
ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னா, முதல்ல இருந்து செத்து இந்த கூட்டுக்குள்ளே புகுந்தது, காலனியில் இருந்தது வந்து பிராமண வீட்டில் பிறந்து போச்சு.
ஆ.
அப்போ அதனுடைய மொட்டுத்தான் தீய அது காட்டின்னு இருக்குது.
ம்.
பிறந்த இடம் வேற நல்ல இடமா இருந்தாலும் அதனுடைய செயல்கள் மொட்டுத்தனமாகவே இருக்குது.
ஆ. அப்போ சூழ்நிலைகள் எப்படி அமைஞ்சாலும் பு- உள்ள புகுந்த செயல்தான்.
ஆ புகுந்ததை பொறுத்து தான் வாழ்க்கைய. அதே மாதிரி பிராமண குலத்திலிருந்து போய் அந்த காலனியிலிருந்து பிறந்த கூட்டுக்குள்ள புகுந்த உடனே அது இந்த வேதத்தையே பாடுது. எந்த இடமா இருந்தாலும் அது என்னவா முன்னாடி செய்ததோ அதையே தான் இந்த பிறப்பெடுத்து செய்ய போகுது. அதனால தாய் தகப்பன் நல்லவங்களா கெட்டவங்களான்றது இங்கே கணக்கு கிடையாது.
இப்போ சூழ்நிலைகள் மாற்றாது.
அதெல்லாம் மாற்றாது, மாறவும் முடியாது. இப்போ பத்து திருடன் இருக்கிற ஊரில் நாலு நல்லவனும் வாழறான்.
ஆமாம்,
ஏன் சூழ்நிலை பத்து திருடங்கிற இடத்துல ஊரே திருடினா மாறி நம்ம மாறாது. ஏன்னா அவனுக்கு பிடிக்காது, அதனால் அவன் வாழ்க்கை ஒழுக்கமாக வாழ்வான்.
அது சரி.
ஆனால் அந்த திருடனுக்கு அதுதான் வாழ்க்கை பிடிக்குது, அவன் அதனால் வாழறான். இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எங்கள் பசங்க மூணு பசங்க பிறந்தது எனக்கு.
ம்.
நான் பிறந்த இட எங்கள் பசங்க பிறந்த இடத்துல தமிழே பேசுகிறேன், எல்லாம் இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. இங்கிலீஷ் என்ன, நீ அந்த இங்கிலீஷுக்கு போயிடாதீங்க, செக்ஸ் இங்கிலீஷ் தான் பேசுவாங்க அங்கே.
ஆமாம். ஆ ஆ.
அப்படிப்பட்ட இடத்துல பிறந்த மூணு பசங்களும் ஒரு கோலி ஆட தெரியாது, ஒரு கில்லி ஆட தெரியாது.
ஆமாம்
இன்னைக்கு குழந்தை குட்டி பெற்று பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகி பொண்ணுங்களுக்கும் குழந்தை பிறந்து போச்சு.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கும் பொண்டாட்டியை ஒரு அசிங்கமாக திட்டுறதோ ஒரு அடிக்கிறதோ கிடையாது.
கிடையாது.
இதுக்கு என்ன காரணம்? நான் நினைப்பேன், நான் சொல்லுவேன் ஊரெல்லாம், நான் வளர்த்தது அப்படிங்கன்னு. ஒன்றும் வளர்க்க முடியாது, இது நம்மளுடைய கற்பனை, நான் வளர்த்தேன்ட்டு.
ஆ.
எல்லா தாய் தகப்பனும் எல்லா பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும் தான் வளர்க்குறான்.
ஆமாம்.
அது நல்லா இல்லைன்னா தாய் தகப்பன் என்ன பண்ணுவான்? இது நான் வளர்த்தது இல்லை, அதுக்குள்ளே இருக்குது, அது நல்லா இருக்குது, இது என்னால் ஏற்பட்டது கிடையாது.
ஓ.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அதனுடைய காட்சிக்கு நான் போகிற பாதை தெரியுது.
ம்.
அந்த பாதையில் அதுங்க வரும்போது இன்னும் ஒழுக்கமாகுது.
அதுதான் சூழ்நிலைன்றோம்.
இதுதான் வித்தியாசமே தவிர அங்கே இருக்கிற சூழ்நிலையை வச்சு மாறுறதில்லை. அதனால தான் சாணக்கியன் ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்ன சொல்கிறான்.
ம்.
அப்போ ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த குழந்தை கெட்டவனா மாறிடும். அவனுடைய சூழ்நிலை, அங்கே இருக்கிற இடம், சேர்வை, இதெல்லாம் சேர்ந்து கெட்டவன் ஆயிடும். ஆனால் நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தா அது ஒரு நாள் நல்லவனாவே மாறி ஆகும். ஆனால் கர்ப்பத்திலேயே கெட்டு போந்து வந்து எந்த காலத்திலையுமே மாறாது, கெட்டவன் கெட்டவனாவே இருந்து சாவான் அப்படின்ட்டான்.
ஆ.
அதனால் உள்ள புகுந்தது தான் பெருசை தவிர இந்த தாய் தகப்பன் பெரிய விஷயமே கிடையாது.
சரி,
தாய் தகப்பன் ஒரு கருவி, ஒரு பொருளை செய்தான்.
அவ்வளோதான்.
அந்த பொருளுடைய இயக்கத்துக்கு ஏற்ற மாதிரி அது போக போவதை தவிர செய்தவனுடைய இயக்கத்துக்குள்ள ஒன்றும் இல்லை.
சரி.
அதனால் இதெல்லாம் புரியணும். இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். நம்ம மேலத்தோட உலக காட்சிகளை பார்க்கும்போது நம்ம இப்படி இருந்தா நான் அப்படி இருந்தா நான் தோணும்.
ம்.
ஆனால் இருக்க முடியாத போயிடும்.
இப்போ வந்து ராமபிரானை நம்ம வந்து மாவீரன் சொல்றோம், ஆஹ் அவர் வந்து ஒரு அவதாரம் சொல்றோம்.
சரி சரி
அப்படி இருக்கும்போது வாலியை வந்து அவர் மறைஞ்சி தாக்குனார் இல்லைங்கய்யா, அது வந்து அவரோட இயலாமையை காமிக்குதா இல்ல பயத்தை காமிக்குதா?
சரி. ம்
இப்படி தாக்குனதால அவர் வந்து மனுஷனுக்கும் அவருக்கும் என்னய்யா வித்தியாசம் இருக்கு?
அவர் மனுஷனாக தான்மா வந்தார், கடவுளாக வரல. ராம அவதாரத்தில் வந்து மனுஷனாக தான் ராமர் வந்தார், கடவுள் தான் அவர்.
சரிங்க ஐயா.
மகாவிஷ்ணு தான் அவர்.
ஓ
ஆனால் ராம அவதாரத்தில் மணி சராசரி மனித அவதாரத்தில் வந்தார். அதனால தான் ஆட்சி நடத்தினார், அரசரானார், சாதாரண பொதுமக்கள் கூடவும் இருந்தார்.
இருந்தார்.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு காலத்தில் மனிதன் வந்து கடவுளோட உறவாடிக்கின்னு இருந்தான், அது ராமாயண காலம்.
ம் ம்
அதுக்கு அடுத்த காலம் மாந்திரிகத்தில் உறவாடிக்கின்னு இருந்தான், இப்போ சிலையில் உறவாடின்னு இருக்கிறான் பக்தின்ற முறையில்.
ம்
இப்படி ஒவ்வொரு யுகத்துலேயும் ஒவ்வொரு விதமாக இது நடக்குது. ஆனால் ராமபிரான் ஏன் அவனை மறைஞ்சிருந்து தாக்குனாரு அப்படின்னாக்கா, வாலியினுடைய தம்பி சுக்ரீவன், சுக்ரீவனுக்கும் இவனுக்கும் வித்தியாசமே தெரியல, யாரையும் அடிக்க முடியாத நிலையில் ஏற்பட்டு போகுது.
ம் ம்
அப்போ சுக்ரீவன்கிட்ட சொல்கிற மாதிரி சுக்ரீவனை வாலி வந்து அடிக்கிறான்.
ம்
அடிக்கும்போது அவனை வா வாலியை ஜெயிக்கிற அளவுக்கு சுக் சுக்ரீவனுக்கு சக்தி இல்லை. அதனால தான் ராமருடைய உதவியை நாடினான்.
ஓ
அப்போ யார் அடிக்கிறானே அவனுக்கு தெரியக்கூடாது, அப்படி அடிக்கணும் அப்படின்றதுக்காக சுக்ரீவன்கிட்ட சொல்கிறான், நீ ஒரு மாலை அணிஞ்சிடுறா, அப்போ தான் உங்கள் ரெண்டு பேரில் வித்தியாசம் தெரியும், எனக்கு யார் வித்தியாசமே தெரியல, அதனால் ஒரு மாலை அணிஞ்சிருந்தீங்கன்னா நீ தான் சுக்ரீவன், நீ தான் வாலின்றது தெரியும் எனக்கு, அப்போ அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
தெரியக்கூடாது. ஆ தெரியல.
ஏன்னா வாலினுடைய தன்மை என்ன, ஏன் மறைஞ்சிருந்து அடிச்சாரு அப்படின்னா, வாலிக்கிட்ட யார் மோதுறாங்களோ மோதுறவங்களுடைய பலம் வாலிக்கு போயிடும்.
ஓ சரிங்க ஐயா, சரிங்க.
அப்போ ராமனும் கடவுளாக இருந்தாலும் அவன் வாலியை எதிர்க்கும் போது ராமருடைய பலம் அவனுக்கு போயிடும், ஜெயிக்க முடியாது.
ம்
அதனால மறைஞ்சிருந்து அடிச்சாரு. மாவீரன் ராமன் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. பெரிய பெரிய மாவீரர்கள்லாம் இருந்தாங்க, யாருக்கும் யாரும் சலிச்சவங்க கிடையாது, எல்லாரும் வீரர்கள் தான். ராவணனை விட வீரன், எல்லாருமே பயமுறுத்திடுறானே, ராமர் யாரையுமே பயமுறுத்தலையே. அதனால ராவணனும் ஒரு பெரிய வீரன், எல்லாருமே வீரர்கள் தான்.
ஆ
ஆனால் கடவுளுடைய செயலில் நிற்கும் போது ஒரு வரமுறைக்குள்ள போகணும்.
ஓ
மனிதனுடைய செயலில் நிற்கும் போது வரமுறையை தாண்டி போவான். அப்படி வரமுறையை தாண்டி போனவன் ராவணன், வரமுறையோட நின்னவன் ராமன்.
ஆமாம்.
இவ்வளோதாம்மா வித்தியாசம்.
சரிங்க. இப்போ கொரோனா வைரஸால வந்து பெரிய பெரிய கோவில் எல்லாம் மூடிட்டாங்க ஐயா.
சரி,
இந்த கோவில்லாம் மூடுறதை வச்சு இந்த கடவுள் வந்து மனிதனுக்கு என்ன சொல்ல வராரு?
கடவுள் மனுஷனுக்கு எப்பவுமே சொல்லல, கோவிலேருந்து எப்பவுமே மனிதனுக்கு எதுவும் எந்த கடவுளும் சொன்னதே கிடையாது. இதுக்குள்ள மனிதனுக்குள்ளதான் கடவுள் இருந்து சொல்றான், கோவிலை மூடு, இப்போ கூட்டம் கூடினா எல்லாருடைய ஆவியும் ஒன்னா கலந்து கொரோனாசம் மாறி போயிடும், அதனால கோவிலை மூடுங்க, தனித்து இருங்கன்னு மனிதனுக்குள்ள இருந்தா கடவுள் அறிவுரை சொல்லிங்கிறான்.
ஆ மூடு
கோயிலில் எந்த கடவுளும் வந்து இது வரைக்கும் பேசுனதே கிடையாது.
கிடையாது.
மனிதனுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான், மனிதனுக்குள்ளதான் ஒவ்வொரு செயலும் தோன்றுது உலகத்துல.
ம்
அதனால இந்த செயலுக்கும் அந்த கொரோனாசுக்கும் மனிதனுக்குள்ள இருந்து தான் கூட்டமாக கூடாதீங்க, எல்லாருடைய மூச்சும் ஒன்னா கலக்கும் போது நோய் இல்லாதவனுக்கு கூட நோய் வந்துடும், அதனால தனித்து இருங்க. அப்போ கோயிலு திறந்தாக்க கூட்டம் கூடும், கூட்டம் கூடா நோய் வந்துடும், அதனால மூடி வச்சாங்கம்மா அதெல்லாம்.
இப்போ வந்து நம்ம ஜாதகத்துல வந்து சொல்றாங்க ஐயா, ஒருத்தவங்களுக்கு வந்து இரண்டாவது தின திருமணம் தான் நிலைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, ம்,
அப்ப வந்து இரண்டாவது தில- திருமணம் நிலைக்கும் போது முதல் திருமணத்துக்கு எப்படி மனசாட்சியோட ஒத்துக்கிறாங்க?
அப்படி இல்லை, முதல் திருமணம் நடந்து மனைவி இருந்தால் அவன் ஏன் போய் ரெண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்கிறான்?
ம் ஆனா ஜாதகத்துல அப்படி போட்டிருக்கு இல்லையா, ரெண்டாவது
ஜாதகத்தில் இருக்கட்டும்மா, உன் வாழ்க்கையில நீ உன்கிட்ட ஒரு மனைவி இருக்கிறல்ல, அவ கூட அன்போடு இருக்க வாழ வேண்டியது தானே. அதை விட்டு போட்டு இது நலிக்கும் நலிக்காதுன்னு எப்படி முடிவு பண்ற? ஜாதகம் சொல்றது பொய் மெய், நீ நினைக்கிறதும் உன் மனைவி நினைக்கிறதும் பொய்யா? அது எப்படி பொய்யாகும்? இது ரெண்டு பேரும் இணைஞ்சதான் வாழ்க்கை, ரெண்டு பேரும் இணைஞ்சு வாழுறீங்க.
வாழ்க்கை.
அது ஏன் மூணாவது பொண்டாட்டிக்கு நாலாவது பொண்டாட்டிக்கு போய் ஜாதகம் பார்க்கணும்? அவன் அப்படிதான் சொல்லுவான். ரெண்டு அப்பதான் அவனுக்கு துட்டு கிடைக்கும். அவன் போ தொழில் அது, அவன் மேல குறை சொல்ல முடியாது. மனிதன் செய்யற த தவறுகளால பெரிய பெரிய ஆசிரமங்க பெரிய பெரிய ஜோசியருங்கெல்லாம் கெட்டு போயின்னுக்குறாங்க. இதுக்கு சராசரி மனிதன் இந்த பாமர மக்கள் பண்ற தவறுகள் இது. அவங்க மேல மட்டும் குறை சொல்ல முடியாது, இவங்க மேலேயும் தவறு இருக்குது.
ஆமாங்க ஐயா.
அதனால இவங்க சிந்திக்கணும், நம்ம மனைவி இருக்கிறா, நாம இருக்கிறோம், நம்ம குடும்பம் இருக்குது, நம்ம ஏன் இன்னொரு மனைவி போய் தேடணும்னு யோசிக்கணும். அதே மாதிரி மனைவி போய் ரெண்டாவது புருஷனை தேடணும் சும்மா இருப்பானா?
அது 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 அடுத்த கொஸ்டின் அதாங்க ஐயா.
ஆஹ் அதனால அது சும்மா இருக்க மாட்டான், அப்பா தெத்தி விட்டுடுவான்.
என்ன
அப்ப உன்னை தத்த வேண்டியது தானே ஓட்ட விட்டு.
கண்டிப்பா
அதனால தவறுகள் ரெண்டு பேருக்கிட்ட இருக்குது. இது தேவையை தான் குடும்பத்துக்குள்ள திருத்திக்க வேண்டிய விஷயத்தை அடுத்த போய் சொல்றது பெரிய தவறு.
தவறு. கணவன் மனைவி இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் திருட்டுத்தனமா கள்ள தொடர்பு வச்சுக்கிறாங்க.
சரி சரி,
அது வந்து விதியால வருதா இல்ல மதி இது வந்து சதியா சார்?
விதியும் சதியும் சேர்ந்து செய்யற வேலை அது. விதின்றது ஒருத்தனை பார்க்க வைக்கிறது, தான் புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தி இன்னொருத்தனை பார்க்க வைக்கிறது. அது கூட இதுவும் சேர்ந்து மதியும் சேர்ந்து செயல் புரிஞ்சு வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி தான் வீட்டில் நல்ல மனைவி இருப்பா, அழகான மனைவி இருப்பா, அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரச்ச முறைச்சின்னு கிடப்பான். இவளும் பெண் தானே அவளும் பெண் தானேன்னு யோசிக்க மாட்டான். இந்த பெண்ணை விட்டுட்டு இன்னொரு பெண்ணை பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசிக்கிறது கிடையாது. அந்த அஞ்சு நிமிஷம் ஆசைக்காக தன்னுடைய வாழ்க்கையை இழந்துடுறாங்க. நிறைய பேர் அது மாதிரி நடக்குது. அது தவறான செயல். இதை தான் பட்டினத்தார் ரொம்ப அழகா சொல்றாரு ஒரு இடத்துல. அவருடைய தாய் சொல்றாங்க, அந்த அவருக்கு குழந்தை இல்லை, சாதாரண நாலு குழந்தை வச்சுக்கின்னா பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்குற பொம்பளை, பக்கத்து வீட்டுக்காரச்ச பார்க்குற ஆம்பளை. இது எல்லாருக்கிட்டும் நிறைய தவறுகள் இது மாதிரி நடக்குது. திருத்திக்கணும். நம்ம குடும்பம், நம்ம குழந்தை, நம்ம கணவன், நம்ம மனைவி, நம்ம பிள்ளைங்க, நம்ம வாழணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சுன்னா ஒழுக்கம் வந்துடும். அதனால அப்படி திருந்தி வாழுங்க. இது குழந்தை இல்லைன்றதுக்காக அந்த அம்மா பேரு சிவகலை, மனைவி பேர் பட்டினத்தாரனுடைய மனைவி பேரு. அந்த அம்மா சொல்றாங்க, அவங்க அவங்க அந்த பட்டினத்தானுடைய அம்மா சொல்றாங்க, அப்பா நம்ம வணிகர் குடும்பத்துல இன்னொரு சின்ன வீடு வச்சுக்கிறது சகஜமான விஷயம், அதனால நீ ஒரு வீடு வச்சு சின்ன வீடு வச்சுக்கோ, அங்க ஒரு குழந்தை பிறந்தா நமக்கு ஒரு வாரிசு வந்துடும், அது எங்க பிறந்தா என்ன அப்படின்னு புள்ளகிட்ட சொல்றாங்க. அப்போ புள்ள சொல்றாரு, அம்மா நான் உன்னொரு சின்ன வீடு வச்சுக்கிறேன், என்னுடைய மனைவியினுடைய மனம் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதை விட சின்ன வீடு வச்சுக்கின்னு ஒரு குழந்தையை பெற்றுக்கிறத விட ஒரு குழந்தையை நான் தத்து எடுத்துக்கின்னு வளர்த்தா போதாதா அப்படின்னு தான் அந்த குழந்தைய தத்து எடுக்கிற போறாங்க. அந்த மாதிரி ஒழுக்கத்துல வாழணும். அதனாலதான் எல்லா மகானை விட எனக்கு முதல்ல பட்டினத்தாரை ஏன் பிடிக்கும்னா, அவ்வளவு பெரிய பணக்காரன், பணக்காரன் ஆனாலே கெட்ட பழக்கங்கள் அதிகமா வந்துடும், தானாவே வரும், அது அவன் தேடி போகவே வேணாம். ஆனா அவ்வளவு பெரிய பணக்காரன் கெட்ட பழக்கங்கள் இல்லாம வாழ்ந்தான். கெட்ட பழக்கத்துங்களை தன்னுடைய தாயை ஈடுபடுத்தும் போது கூட அதை விட்டு எதிரி வெளியே வரான். அதுதான் ஒழுக்கம், அதான் மகான். அந்த மாதிரியான வாழ்க்கையை யாரு வாழ்ந்தாலும் அமைதியான வாழ்வு வாழ்வாங்க. ஒரு வீட்டுல ஒரு கணவன் மனைவியை விட்டுட்டு ஒரு தவறு செய்யும் போது அந்த மனைவியினுடைய மனம் என்ன துன்பப்படும், அவன் ராத்திரி பகலு தூங்க முடியாம அந்த ஏக்கத்திலேயே அவன் மடிவா. அதே மாதிரி கணவனை விட்டுட்டு மனைவி ஒரு தவறு செய்யும் போது அந்த கணவனுடைய மனம் எவ்வளவு வேதனைப்படும், எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்தா அவனுக்கு என்ன நிம்மதி இருக்குது. இது ரெண்டு பேரும் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா அந்த குடும்பமும் சிறப்பா இருக்கும், அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களும் சிறப்பா வளரும். இவங்க ரெண்டு பேரும் தவறுகள் செய்யும் போது அந்த குழந்தைங்களை கண்டிக்கவே முடியாம ஆயிடும்.